அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, நான் வலிமடை இம்சான் ஆஃபீஸ் பேசுகிறேன். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். என்ன விஷயம்டா, அல்லாஹ்வோட உதவியால் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு வந்து சாதாரணமாக நான் நினைக்கிறேன் 16ஆம் தேதி, இந்த ரெக்கார்டிங் செய்யக்கூடிய டேட் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. சென்ற வெள்ளிக்கிழமை எங்களோட சகோதரர் ஆசிப் அஸ்லம் பிரதர் அவர்கள் என்னை சந்தித்து சில விஷயங்களை பேசி சில நிலைமைகளை புரிஞ்சு கொண்டு அதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அந்த பதிவுக்கு பிறகு மாஷா அல்லாஹ்னு நிறைய பேர் என்ன தனிப்பட்ட ரீதியில் கண்டக்ட் பண்ணி, நாங்கள் யூடியூப்ல வீடியோக்கள் போடுற டைமில் எங்கள் நம்பர் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம், எதிர்பார்த்திருந்திருக்கிறோம். இப்போ மாஷா அல்லாஹ்னு சொல்லி உங்களோட கண்டாக்ட் நம்பர் கிடைச்சிதுன்னு சொல்லி நிறைய பேர் மாஷா அல்லாஹ்னு சொல்லி கண்டக்ட் பண்ணி பேசினாங்க. அல்லாஹ்வோட உதவியால் உண்மையிலே மிச்சம் சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய, ஆதரவு காட்டக்கூடிய மக்கள் தொகை ஒன்று இருக்குன்னு சொல்லி நினைக்கக்கூடிய நேரத்தில் உண்மையிலே மிச்சம் சந்தோஷமாயிருக்கு. உலகத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கு சம்பாரிச்சு மேல இல்லை, எவ்வளோ பெரிய பில்லியன் கணக்குக்கு அதிபதியாக இருந்த மேல இல்லை, மக்களுடைய அன்பு பாசம் இது வந்து லேசில் கிடைக்காது. அல்லாஹ்வோட உதவியால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த நிலைமை எனக்கு கிடைச்சதுட்டு நான் மிச்சம் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் அவங்க அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு பேசியிருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அதில் நினைக்க நேரத்து உண்மையிலேயே சந்தோஷமா. ஏன்னா நான் மிச்சம் இதில் பேச விருப்பப்படலை, சில விஷயங்களை சொல்றேன். ஜனாசா மௌத்தானத்துக்கு பிறகு 40 பேர் நல்லவன்னு சொன்னா அல்லாஹ்க்கு மத்தியில் அவன் நல்லவன்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் பேசின ஆட்கள் மக்கள் தொகை வச்சு பார்க்குற நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களோட அன்பு பாசம் அளிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மக்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு நாளைக்கு எங்கட மறுமையுடைய வாழ்க்கை ஈடேற்றத்துக்குரியது ஆகும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நான் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நன்மைகளை செய்யணும், அது வேறு விஷயம். அப்படித்தான் இருந்துன்னு சொன்னாலும் மக்களுடைய துவா கட்டாயம் முக்கியம். அது கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை நான் விளங்கி கொண்டேன். அந்த மக்கள் பேசின பேச்சுக்கும் அன்பு காட்டின விஷயங்கள் நிறைய கால் பண்ணி பேசிக்கொண்டே இருந்தாங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், உள்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய கால் பண்ணி பேசினாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி ஒரு சில சகோதரர்கள் மாஷா அல்லாஹ்னு சொல்லி வியாபாரத்துக்கு உண்டான உதவிகளையும் செஞ்சிருந்தாங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அல்லாஹ் அவங்க வாழ்க்கையில பரக்கத் செய்யட்டும்.
பொதுவாக ஒரு அடியான அல்லாஹ் இன்னும் ஒரு அடியானுக்கு உதவியாகத்தான் வச்சுக்கிறான். அந்த அடிப்படையில் செய்யக்கூடிய தர்மங்கள் அது சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த தர்மத்தின் மூலமாக ஒருத்தர் முன்னேறி அவரோட குடும்பத்தை அவர் பார்க்குறாரு, அவர் நாலு பேருக்கு தர்மம் செய்வார். அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ்னு சொல்லி அந்த நன்மையெல்லாம் வழிகாட்டினவங்களுக்கு ஆரம்பமாக யார் பெக் பண்ணி விட்டாங்களோ, புஷ் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா அல்லாஹ் உதவி செய்யட்டும். எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் உதவி செய்யட்டும். நீங்களும் கட்டாயம் துவா செய்யுங்க. எங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் அல்லாஹ்வோட உதவியோட எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு ஹைராகணும், எங்களுக்கு வியாபாரம் பரக்கத்தா அமையணும், அபிவிருத்தி உள்ளதா அமையணும். நாங்களும் இன்னும் பல ஏழைகளுடைய கண்ணீர்களை துடைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் எங்களையும் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் துவாக்களை சேர்த்துக்கோங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அதே மாதிரி முக்கியமான விஷயம், சகோதரர் ஆசிஃப் அஸ்லம் அவர்களுக்கும் நாங்கள் துவா செய்ய கடமைப்பட்டுகிறோம். அவர் வழிகாட்டினாரு, என்ன ஃபோன் நம்பரை போட்டு நீங்க தேவையான கண்டாக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி வழிகாட்டினாரு. அந்த வழிகாட்டினதுக்கு உண்டான நன்மையும் நிச்சயமாக அவருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் என்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வழிகாட்டி கொடுக்கிறதும் ஒரு நன்மையான விஷயம்தான். அல்லாஹ் எல்லாருக்கும் பரக்கத் செய்யட்டும். எல்லா சகோதர சகோதரிகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அவன் கிருபையுள்ளவன், அவன் ரஹ்மான், அவன் ரஹீம். அல்லாஹ்வால பொருந்திக் கொள்ளப்பட்ட அடியார்களாக அல்லாஹ் எங்கள் அனைவரையும் வாழ வச்சு எங்கள் அனைவருடைய இறுதி முடிவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லதாக ஆக்கி தரட்டும் என்ற துஆ பிரார்த்தனையுடன் இந்த பதிவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.